யாழ்ப்பாணம் மூளாயை பிறப்பிடமாகவும் தொட்டிலடி சங்கானையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த உத்தமதேவி அப்புராசா அவர்கள் பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான இலகுப்பிள்ளை கதிரவலை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சரவணமுத்து மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், அப்புராசா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம், தவபாக்கியநாதன், அருந்ததி தேவி, நடராஜா மற்றும் தங்கதேவி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், வெற்றிவேல்நாதன் மாயன், சண்முகநாதன் இந்திரன், செல்வகுமாரி ராணி, காலம் சென்றவர்களான விஜயகுமாரி பத்மநாதன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விக்னேஸ்வரி, விமலாதேவி, காலம் சென்ற சிவலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், கோபிராஜ், ஜெகாம்பிகா, கிஷாந்தி, மயூரன், கிஷாந்தன், அனுஷிகா, துஷாந்தன், ஷாமினி, ரோஷாந்த், ஜிசானி, சாரங்கன், பிரசாந்த், அனுஷாந்த் ஆகியோரது அன்பு பேத்தியும், இஷான், ஈகன், சர்வேஸ், ஈழன், விஷ்ணிகா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.